ஏன் பாக்ஸ் ஜூடெய்கா என்ற கேள்விக்கு பதில் என்ன? ஏன் இஸ்ரேல் உலகத்தில் ஆட்சி செய்யும் ஒரு அரசாக நிலை கொள்ள விரும்புகிறது? ஏன் இஸ்ரேல் இந்த உலகில் மூன்றாவது, அதே சமயம் இறுதியான நிழல் ஆட்சியின் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும் என கோருகிறது? குரான் கூறுகிறது, அந்த நிழலை நாங்கள் தஜ்ஜாலாகவே விவரித்தோம். அந்த தஜ்ஜாலின் நிழல் சூரத்துல் முர்சலாத் மூன்று பகுதிகளைக் கொண்ட நிழலை நோக்கிச் செல்க என்று அல் குரான் கூறுகிறது. அந்த நிழலை நாங்கள் தஜ்ஜாலாகவே விவரித்தோம். அந்த தஜ்ஜாலின் நிழல் மூன்று பகுதிகளில் தோன்றும் என்று நாங்கள் கூறினோம். மற்றொரு குரான் வசனத்தின் அடிப்படையில் நாங்கள் முதற்கட்ட நிழல் என்பதை பாக்ஸ் பிரிட்டானிகா என கூறினோம். பிரிட்டன் உலகத்தை ஆள விரும்பியது. பிரிட்டனுக்கு முன் உலகை முழுமையாக ஆள விரும்பிய எந்த நாடும் இல்லை. புனித ரோம பேரரசு கூட உலகை முழுவதுமாக ஆள விரும்பவில்லை. ஆனால் பிரிட்டன் உலகை ஆள விரும்பியது. அதுவும் புனித நிலத்தின் மீது ஒரு வியாதி போன்ற பற்றுதல் கொண்டது. பின்னர் நாம் பாக்ஸ் அமெரிக்கானாவை பார்த்தோம். அமெரிக்கா உலகத்தை ஆள விரும்புகிறது. அமெரிக்காவுக்கும் புனித நிலத்தின் மீது வியாதி போன்ற பற்றுதல் உள்ளது. இஸ்ரவேலை உண்மையுடன் ஆதரிக்க அமெரிக்கா உலகையே எதிர்த்து தீர்மானிக்கும். அதற்காகவே அமெரிக்க மக்களையே எதிர்த்தாலும் தாங்கிக் கொள்கிறது. இதுவே பற்றுதல் என்று அழைக்கப்படுகிறது. அந்த நிழலின் முதல் இரண்டு பகுதிகள் பாக்ஸ் பிரிட்டானிகா மற்றும் பாக்ஸ் அமெரிக்கானா ஒரு சிறப்பான விதத்தில் செயல்படுகின்றன என்று நாங்கள் கூறினோம். அவை பாக்ஸ் ஜூடெய்கா விற்கு பாதை அமைக்கத்தான் இருந்தன. பாக்ஸ் ஜூடெய்கா நிலைநிறுத்தப்பட்டவுடனே அந்த நிழல் முற்றிலும் மறைந்துவிடும். இனிமேல் நிழல் இல்லை. தஜ்ஜால் நேரில் தோன்றுவான். தஜ்ஜால் ஒரு யூதராகவே இருப்பான். ஒரு டிவி செட்டாக இருக்க மாட்டான். நீ முட்டாள். தஜ்ஜால் ஒரு மனிதராகவே தோன்றுவான். நபி அல்லாஹ்வின் அருளும் அமைதியும் அவர் மீது இருப்பதாக அவரை ஒரு இளம்பிறை போல உள்ள வலிமையுள்ள மனிதராக விவரித்தார். இது முத்ஷாபிஹா அல்ல, இது முஹ்கமா. அவருக்கு மெய்ப்படிவமான சைட்பர்ன் முடியும், சுருள் முடியும், தாவ்ராத்தில் யூதர்களுக்கு வைத்திருப்பதாக கூறப்படும் அந்த குருட்டு முடி. இது முத்ஷாபிஹா அல்ல, இது முஹ்கமா. இஸ்ரவேலை ஆளும் நிலையில் எருசலேமில் நிற்கப் போகிறான். அப்பொழுது உலகை ஆளும் மனிதனாக இருப்பான். அப்போது அவன் கூறுவான், நான் தான் மசீஹ் என்று. ஆனால் அவன் மசீஹ் அல்ல. மசீஹ் யார் என்று நாங்கள் அறிவோம். அவர்கள் மரியம் மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ்வின் அருளும் அமைதியும் அவர்களிருவர் மீதும் இருப்பதாக. மசீஹ் என்பவர் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம். ஆனால் அவன் ஈசா அல்ல, அவன் தவறான மசீஹ், அல் மசீஹுத் தஜ்ஜால்.